இனி நீங்கள் இந்த நகையை அடகு வைக்கிறதுக்கு பேங்க்குக்கோ இல்லை அடகு கடைக்கோ இல்லை ஃபினான்ஸ் கம்பெனிக்கோ போகணும்னு அவசியமே இல்லை. ஏடிஎம் இதுக்காகவே ஏடிஎம் வந்துருச்சு. இப்போ அந்த ஏடிஎம்மில் நீங்கள் இந்த நகையை வச்சு உங்களோட ஃபோன் நம்பரு, ஆதார் நம்பர் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா போதும். இந்த நகைக்குண்டான மதிப்பு எவ்வளோ வரும் அப்படிங்கிறத அதிலே காமிக்கும். அதை நம்ம பணமாவோ எடுத்துக்கலாம், இல்லைனா அதே அமௌண்ட்டை வந்து நம்ம அக்கௌண்ட்டில் டெபாசிட்டும் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இனி நீங்கள் நகை அடகு வைக்கிறதுக்கு பேங்க்குக்கு, என்பிஎஃப்சிக்கு இல்லைனா அடகு கடைக்கு அலையணும்னு அவசியம் இல்லை. இந்த ஏடிஎம்மில் வச்சாலே போதும். இது இப்போதைக்கு ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் இருக்கிற சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா பிரான்ச்சில் கொண்டு வந்திருக்காங்க. கூடிய சீக்கிரம் எல்லா பேங்க்லையும் எல்லா பிரான்ச்லையும் கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்பலாம். ஆனால் இப்போ வரைக்கும் எல்லாருமே வந்து பேங்க்லேயோ இல்லை அடகு கடையில் தான் இல்லை ஃபினான்ஸ் கம்பெனியில் தான் போய் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி அடகு வைக்கிறதுக்கும் ஆர்பிஐ வந்து புதுசாக நிறைய ரூல்ஸ் கொண்டு வந்தாங்க. இனி ஆர்பிஐ என்ன ரூல்ஸ் போட்டாலும் நமக்கு கவலையே இல்லை. ஏன்னா நகையை அடகு வச்சு சேஃபாக அடகு வச்சு நம்ம லோன் கட்டலைனாலுமே கூட அந்த நகையை பாதுகாப்பாக மீட்டெடுக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அது என்னென்ன வழிகள் அப்படிங்கிறத பற்றி நகை அடகு வைக்கிறது சம்மந்தமாகவே ஏற்கனவே ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் கூட ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இருக்குது. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா ஃபஸ்ட் கமெண்ட்டில் இருக்குது. இல்லைனா இன்ஸ்டாகிராமில் பார்க்குறீங்கன்னா யூடியூப் சேனலில் அந்த வீடியோ இருக்குது. ஸோ அதில் போய் பார்த்து நகை அடகு வைக்கிறது சம்மந்தமாக A to Z எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு நகை அடகு வைங்க. அதான் உங்களுக்கு சேஃப், மிஸ் பண்ணிடாதீங்க.